கல் என்கின்ற ஒரு பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சது ஐயா. நீங்க எழுதின அந்த பகுதிகளில் என்னை நான் உள்ளுக்குள் உணர்ந்த பல இடங்கள் உண்டு, பல இடங்கள் உண்டு. ஏனென்றால் குழந்தைகள் தானே, குழந்தைகளுடைய உலகம் ஒரே மாதிரியானதுதான். கல்களை பற்றி, கற்கள் எப்படிப்பட்டவை? கற்கள் பிடிவாதமானவை, எதையும் தனக்குள் அனுமதிப்பதே இல்லை. கல் பசியற்றது, எதையும் சாப்பிடுவதில்லை. கற்கள் சிரிப்பதில்லை, அவை அழுவதில்லை, ஆனால் கோபத்துடன் இருக்கின்றன. கல்லை பார்த்து ஒரு ஒரு குழந்தையினுடைய ஸ்டேட்மெண்ட். வீட்டு வாசலில் படியாக கிடந்த கல் ஒரு நாள் அதில் கால் வைக்கும் போது சொன்னது, அலுப்பாக இருக்கிறது, நீண்ட காலமாக மிதி வாங்கிக் கொண்டே இருக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. பிறகு படிக்கல் மௌனமாகிவிட்டது. கல்லை பூமியில் நட்டு வைத்தால் முளைக்கும் என்றாள் பக்கத்து வீட்டு சிறுமி. வைத்து பார்த்தேன், கல் ஒரு விதை இல்லை என்று அன்று கண்டுபிடித்தேன். எனக்கு கல்லை பிடிக்கும். ஏன் என்றால் நானும் ஒரு பிடிவாதமான கல். நான் ஒரு கல் என்கின்ற ஒரு பகுதி.